ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டோர் மேட் செய்யலாம் வாங்க. சூப்பராக செம்மையாக வந்துடுச்சு டோர் மேட். பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டோர் மேட் செய்யலாம் வாங்க. ஒரு அஞ்சு இன்ச் அகலம் துணி கிழித்து எடுத்துக்கிறோம். இது மாதிரி முடி போட்டு எடுத்துக்கிறோம். அதை ஒரு தாட் போட்டுக்கிறோம். அப்படி மடித்து வச்சு ஒரு தாட் போடணும். அப்படி பிடிச்சிக்கிட்டு ஒரு தாட் போட்டுடணும். அவ்வளோதான். அது மாதிரி கோர்த்து இழுத்துடணும். அவ்வளோதான். அதே மாதிரி ஒரு பத்து தாட் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இந்த மாதிரி டைட்டாக இழுத்துக்கணும். அது மாதிரி போட்டுகிட்டே வாங்க. அந்த எட்ஜில் வந்ததும் இப்போ நான் திருப்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மாதிரி திருப்பி எடுக்கணும். இது மாதிரி போடுங்க. தாட் not போட்டுக்கினே வரணும். இப்போது திருப்பணும். கொஞ்சம் நல்லா டைட்டாக போடணும். இப்போ இதில் ஒரு நாட் போடணும். இப்போ அந்த அந்த துணி இந்த துணி எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணி நேராக வர மாதிரி விடணும். இந்த இடத்துல வந்து ஒன்று விட்டு ஒன்று ரெண்டு நாட் போடணும். ஒரு ஒரு டாட்டில் வந்து ஒரே டாட் போடுங்க. அடுத்தது போனால் ரெண்டு வரணும். ரெண்டு டாட் போடணும். அப்படி போட்டோம்னா தான் சுருங்காமல் நேராக நல்லா வரும். நீங்கள் இது மாதிரி டாட் போட்டு எடுக்கணும். கண்டிப்பாக ஒ ஒரு டாட் விட்டுட்டு ஒரு டாட்டு ரெண்டு ரெண்டாக போடுங்க.
ஒரு டாட்லேயே ரெண்டு டாட் போடணும். அதான் ரெண்டாக போடுங்க ரெண்டாக போடுங்கன்னு சொல்கிறேன் நான். அப்படி போட்டிங்கன்னா தான் கரெக்டாக வரும் அமைப்பாக. அப்படியே நம்ம கீழே போட்டோம்னா பொருந்தி இருக்கும். அப்படி இல்லைன்னா கூடை மாதிரி வந்துடும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓரளவுக்கு ஃபினிஷிங் இப்போ வந்துடுச்சு. இன்னும் இருக்குது. என் பேரன் ஒரே சத்தம் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா சும்மா அழுதுகிட்டே இருக்கிறான். அவ்வளோதான். இப்போ ஓரளவுக்கு நல்லா த ஷேப் வந்துடுச்சு பாருங்கள். இப்போது அதை ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அது கொஞ்சோண்டு நிற்கும். நம்ம அதை கட் பண்ணியும் எடுத்துடலாம். அது எ எடுத்துட்டா அதில் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் வராது. அதனால தான் அது இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம இதோ இப்போ போட்டு எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த நாட் போட்டு எடுக்கும்போதே அது மறைஞ்சிக்கும், நமக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா அதை கட் பண்ணி தைக்கிறாங்க, கையில் ஊசி போட்டு தைச்சா ஸ்ட்ராங்கு வராது. அந்த நூல் எவ்வளோ நாளைக்கு தாங்க ஸ்ட்ராங்காக இருக்கும்? அந்த நூல் அறுந்து வந்துச்சுன்னா அந்த மேட்டே வந்து பிரிஞ்சிக்கின்னு வந்துடும். அதனால் நான் போட்டு கட்டி காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் கட்டி மேட் போட ஆரம்பிங்க. ஈஸியாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே பின்னுற மாதிரி பின்னிட்டு ஊசியில் போட்டு தைக்கிறாங்க. ஒரு முறை ரெண்டு முறை துவைச்சுனாவே தனித்தனியாக பிரிஞ்சிக்கின்னு வந்துடும் அது. இது நீங்கள் துவைங்க, வாஷிங் மிஷினில் போய்ட்டு வாஷ் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எது லாஸ்ட் வரைக்கும் ஒரே ஒரு மேட் கூட வேஸ்ட் ஆகாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். செம்மையாக வந்துடுச்சு பாருங்கள், ஃபுல்லாக மேட்டு. இதுதான் டோர் மேட்டு. இது எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன், குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வீடியோ எடுக்கிறதுல கண்டிப்பாக குறை இருக்கும், ஏன்னா அது நானே பிடிச்சிக்கிட்டு எடுத்தேன். ஆனால் தொடங்கிறது மட்டும் நீங்கள் அஞ்சு இன்ச்சு எடுத்துக்கோங்க, ரெண்டு துணி அஞ்சு இன்ச்சு எடுத்துக்கின்னு அது மாதிரி ஒரு கட்டு ஒரு முடி போட்டுக்குங்க. முடி போட்டுட்டு அதை நான் திருப்பி வச்சு நாட் போடுறேன் பாருங்கள். லாஸ்ட்டாக அப்பப்போ குத்துறது, குத்தி இழுக்கிறது காட்டணும் பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி குத்தி இழுத்து ஃபஸ்ட்லேருந்து தொடங்குறதே அப்படி தான் குத்தி எடுக்கணும். Okay friends, thank you friends.